Maharashtra மாநிலம் லக்னோவில் ரிங் டென்னிஸ் போட்டி கடந்த ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெற்றது. போட்டிகளில் பனிரண்டு மாநிலங்களில் இருந்த விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் உட்பட நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வீரர்கள் பங்கேற்றனர். சீனியர் மற்றும் சப் ஜூனியர் கோப்பைகளை பெற்று தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்றனர். வெற்றி பெற்று தமிழகம் திரும்பிய வீரர்களுக்கு உறவினர்கள் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
சப் ஜூனியருக்கான டீம் சாம்பியன்ஷிப், சீனியருக்கான டீம் சாம்பியன்ஷிப், அதே மாதிரி சப் ஜூனியருக்கான இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப், சீனியருக்கான இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப் நடைபெற்றது. அதுல தமிழ்நாடு அணி வந்து சப் ஜூனியர் டீம் சாம்பியன்ஷிப்ல கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி சீனியர் பிரிவுலயும் தமிழ்நாடு அணி தான் கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப்ல பாய்ஸ் சிங்கிள்ஸ்ல சித்தார்த் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கோல்டு மெடலும், ருத்ரன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சில்வர் மெடலும் எடுத்திருக்காங்க. கேர்ள்ஸ் சிங்கிள்ஸ்ல ஹென்சி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கோல்டு மெடலும், பி ஹாசினி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பிரான்ஸ் மெடலும் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாய்ஸ் டபுள்ஸ்ல லதீஷ் மற்றும் நிரஞ்சித் செல்வா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கோல்டு மெடலும், கேர்ள்ஸ் டபுள்ஸ்ல ஜி ஹாசினி மற்றும் ஷஸ்மினா ஃபாத்திமா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கோல்டு மெடலும் ஜெயிச்சிருக்காங்க. சப் ஜூனியர் மிக்சட் டபுள்ஸ் பிரிவுல சக்தி மற்றும் சித்ரா இவங்க வந்து தமிழ்நாட்டு அணிக்காக கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. இதே மாதிரி சீனியர் பிரிவிலையும் இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப்ல மென் சிங்கிள்ஸ்ல ஜி திருஞானம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கோல்டும், டி ராம்குமார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சில்வர் மெடல் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி விமன் சிங்கிள்ஸ்ல இண்டிவிஜுவல் சிங்கிள்ஸ்ல யுவஸ்ரீ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து கோல்டு மெடலும், ஸ்ரீவேதா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க சில்வர் மெடலும் ஜெயிச்சிருக்காங்க. மென்ஸ் டபுள்ஸ்ல ஆகாஷ் மற்றும் சேரன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கோல்டு மெடலும், கேர்ள்ஸ் டபுள்ஸ்ல ஸ்ரவந்தி மற்றும் ஜெயப்பிரியா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கோல்டு மெடலும், மிக்சர் டபுள்ஸ்ல சந்துரு மற்றும் சுபஸ்ரீ கோல்டு மெடலும் ஜெயிச்சு ஓவரால் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பும் சப் ஜூனியர் சீனியர் எல்லாத்துலயுமே வந்து தமிழ்நாடு ஜெயிச்சு நிறைய தங்க பதக்கங்களோட இன்னைக்கு திரும்பி வந்திருக்கோம் ஊருக்கு.